இன்றைக்கி முட்டை சேமியா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன பிள்ளைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த முட்டை சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு சட்டி சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சது இதில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அடுப்பணலை கம்மியாக வச்சுட்டு முட்டையை பொரிச்சுக்கிறணும். ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கிண்டக்கூடாது. முட்டையில் லேசாக அந்த ஈரப்பதம் இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். முட்டை பொரிச்சா அதே சட்டியிலேயே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறேன். பட்டை கிராம்பு எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லேசாக வதங்கட்டும். வெங்காயம் லேசாக வதங்கினது இதில் மூணு பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கணும். இது கூடவே தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் மூணு சேர்த்துருக்கோம், அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு மிளகாத்தூள் சேர்க்கணும். காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் உப்பு காரெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கணும். உப்பு வந்து ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சேமியா சேர்த்ததும் சரியாக வரும். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். காரெல்லாம் சரியாக இருக்குது.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் சேமியா சேர்த்துடலாம். நான் இந்த பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். இதோட எடை பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இதை அப்படியே முழுசாக சேர்த்துடலாம். நானூறு எம்எல் தண்ணிக்கு இந்த ஒரு பாக்கெட் சேமியா சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ சேமியாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இது வந்து வறுத்த சேமியா பாக்கெட்டு, அதனால் நம்ம இதை அப்படியே சேர்த்துக்கலாம், வறுக்க தேவையில்லை. இப்போ சேமியாவை சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இதை இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வச்சிடலாம், இருக்கட்டும். மூணு நிமிஷம் ஆச்சு. இப்போ மூடியை திறந்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற முட்டையை இது கூட சேர்த்துடலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறணும். அடுப்பணலை சிம்மில் வச்சுக்கிறணும். இப்போ முட்டையை சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பொடுசாக நறுக்குனா மல்லி புதினா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இது கூடவே வேணும்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலை இன்றைக்கி. நெய் சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக முட்டை சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. சேமியா பார்த்திங்கன்னா பக்குவமாக வெந்திருக்கு. நம்ம சேர்த்த தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா சரியாக இருந்துச்சு. அதனால சேமியா நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. தண்ணி ஒரு வேளை அதிகமாகிடுச்சுன்னா சேமியா குழஞ்சி போயிடும், சாப்பிடவே நல்லா இருக்காது. எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி முட்டை சேமியா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா Banu Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.